ஒருத்தன் சர்ச்சுக்கு போறான், சர்ச்சுக்கு போய் ரட்சிக்கப்படுறான், ரட்சிக்கப்பட்டு அங்க ஞானஸ்நானம் எடுக்கிறான், அதே சர்ச்சில் ஞானஸ்நானம் எடுக்கிறான்.
ம். ம்.
அதே சர்ச்சை விட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வேற சர்ச்சுக்கு போறான்.
ம்.
அது பைபிள் பிரகாரம் ஓகேவா?
<laughs> ஒரு சர்ச்சில் இருக்கவங்க இன்னொரு சர்ச்சுக்கு போறது தப்பே கிடையாது. ஓகே, ஏன்னா எல்லாமே ஆண்டவருடைய சர்ச் தான், எல்லாமே இயேசு கிறிஸ்துவோட சர்ச் தான். அவர் தான் சபைக்கு தலையா இருக்கிறார்.
கிறிஸ்து தலையா இருக்கிறாரு.
நம்மலாம் எல்லா சபையும் அந்த தலையோட அங்கமா இருக்கிறது. ஸோ அதனால சர்ச் மாறி போறது தப்பு இல்லை. ஆனா இப்போ நான் இந்த சர்ச்சில் இருக்கேன், 3 வருஷம் கழிச்சு வேற சர்ச்சுக்கு போறேன், அப்புறம் 2 வருஷம் கழிச்சு வேற சர்ச்சுக்கு போறேன், அப்புறம் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு வேற சர்ச்சுக்கு போறேன். அப்படி சர்ச் மாறிக்கிட்டே இருந்தா வேலையின் நிமித்தம் மாறுறான், ஒருத்தனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அது மாதிரி மாறுறான் அப்படின்னா ஓகே.
நீ வந்து வீடு காலி பண்ணி போயிட்டா என் சர்ச்சுக்கு வர முடியாது.
அது அது மாதிரி மாறினா ஓகே. டிரான்ஸ்ஃபர் போயிட்டு அந்த மாதிரி மாறினாலும் தப்பு இல்லை. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக மாறிக்கிட்டே இருந்தாங்கன்னு வையேன், அவங்க சரியா வளருவாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஒரே இடத்துல வளர்றதுக்கும் பல இடத்துல போய் வளர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால அவங்க வளருவாங்களான்னு தெரியல. இப்போ என்னன்னா, பைபிள் பிரகாரம் சர்ச் மாறி போறது தப்பு கிடையாது. ஆனா ஒரு விசுவாசி ஏன் ஒரு சர்ச்சை மாறி போறான்?
அங்க என்ன உனக்கு குறையா இருக்கு, அந்த குறைய நீங்க சொல்லிட்டு வெளியில போயிடலாம்.
வாட் இல்ல குறை சொல்லிட்டு வெளியில போலான்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஒரு விசுவாசி தன்னுடைய விருப்பு வெறுப்புக்காக சபையை விட்டு வெளியில போகக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விசுவாசி என்ன பண்றான், ஃபர்ஸ்ட் இந்த சர்ச்சுக்கு வருவான், அப்ப இந்த சர்ச் மட்டும் தான் அவனுக்கு தெரியும். அப்புறம் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்தோடனே அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஏ எங்க சர்ச்சுக்கு வந்து பாடுறா, யூத்துக்கு வாடா, அந்த ஸ்பெஷல் மீட்டிங் தான் கூடுவாங்க. அப்படி அவன் போவான் பாரு, ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்காக போவான். அந்த சர்ச்சோட ஆம்பியன்ஸ் இருக்குல்ல, சில சர்ச்லாம் கடவுள் கிருபையில நல்ல ஆம்பியன்ஸ், ஸ்க்ரீன் போட்டு ஸ்டேஜ் நல்லா இருக்கும், லைட்ஸ் நல்லா இருக்கும், பெருசா இருக்கும், நல்ல ஆம்பியன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி சர்ச்சுக்கெல்லாம் போகும்போது அங்க பேசுறவங்களாம் நல்லா பேசுவாங்க. ஏன் அந்த மாதிரி சர்ச்சுக்கெல்லாம் போகும்போது இவன் இந்த சர்ச்ல இருந்து அங்க அட்ராக்ட் ஆகி ஆம்பியன்ஸ் பார்த்து, that மீன்ஸ் அந்த அந்த இருக்கிற இடத்த பார்த்து, டெக்கரேஷன்லாம் பார்த்து அட்ராக்ட் ஆகி அந்த ஒரு நல்ல ஃபீல் வந்து இவன் மாறினான்னு வையேன், that is wrong.
அந்த இருக்கிறத சைட்ல இருக்க எல்லா இடத்தையும் பார்த்துட்டு
Church மரத்துக்கு கீழே கூட நடக்கும், வீட்டில் நடக்கும், மாடியில நடக்கும், ரூம்ல நடக்கும், ஆடிட்டோரியத்துல நடக்கும், ஸ்டேடியத்துல நடக்கும், எங்க வேணா நடக்கலாம் church. Anywhere when God's people gather in his name, it is called church. எங்கனாலும் கடவுளுடைய மக்கள் தேவனுடைய நாமத்துக்காக கூடுறாங்கன்னா அந்த இடம் சபை. Place is not a church, people is church, right? ஒண்ணு. ஸோ அதனால ஆம்பியன்ஸ் பார்த்து இந்த ஆம்பியன்ஸை விட அந்த ஆம்பியன்ஸ் பெட்டரா இருக்கு, அதனால நான் அங்க போறேன் அப்படின்னு போனாங்கன்னா that is wrong. ரெண்டாவது வந்து அந்த சர்ச்சில் விசுவாசிக்கும் விசுவாசிக்கும் எதனா பிரச்சனையா இருக்கும். இப்போ எனக்கு எங்க சர்ச்சில் ஃபர்ஸ்ட் நான் போயிட்டு இருந்த சர்ச்சில் விசுவாசி வந்து கடன் கொடுத்துருவாங்க, கடன் வாங்கினவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அது மனஸ்தாபம் ஆகி
அதனால அவங்க பார்க்கும் போது எனக்கு அந்த இடத்துல உட்கார முடியல, போக முடியல.
முடியாது, அந்த மாதிரி போயிடுவாங்க. இதை விட இன்னொரு கேஸ்லாம் இருக்கு. ரெண்டு ஃபேமிலி வந்து ஒரு பழகிட்டே இருந்தாங்க, ரொம்ப க்ளோஸா பழகுனாங்க. இந்த ஃபேமிலியில இருக்கிற ஒய்ஃப் வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. இறந்த உடனே இந்த ஃபேமிலியில இருக்க ஒய்ஃப் வந்து இந்த ஹஸ்பண்டுக்கு மேல அட்ராக்ட் ஆகி இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிட்டாங்க.
ஹஸ்பண்ட்
அதுல ஃபேமிலி பிரிஞ்சு சண்டை போட்டு வெளியில போய் பிரிஞ்சு போனவங்க தான் இருக்கு. இந்த மாதிரி அன்வான்ட் ரீசனுக்காக பிரிஞ்சு போறது தவிர்க்கவே முடியாது.
சின்ன சின்ன
அந்த மாதிரி நீ போறேன்னா it's okay sometimes. But ஆனா உன்னால ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியும், எனக்கும் ஒரு விசுவாசிக்கும் பிரச்சனை இருக்கு, அதனால நான் சர்ச்சை விட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது என்ன பிரச்சனைன்னு பேசி தீர்த்தரணும். மனஸ்தாபத்தோட நீ சர்ச்சை விட்டு வெளியில போகக்கூடாது, மனஸ்தாபத்தோட போகக்கூடாது. ஓகே, பாஸ்டருக்கும் எனக்கும் பாஸ்டர் என்ன சரியா கவனிக்கல, பாஸ்டர் என்ன திட்டாரு, பாஸ்டர் என்கிட்ட இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்றாரு, பாஸ்டர் என்ன ஒரு மாதிரி பண்றாரு அப்படிலாம் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீ பாஸ்டர் கிட்ட பேசணும், பேசி புரிய வச்சு அதை செட்டில் டவுன் பண்ணணும். கான்ஃப்ளிக்ட் ரிசொல்யூஷன் வாங்க, கான்ஃப்ளிக்டை ரிசால்வ் பண்ணணும். ரிசால்வ் பண்ணி அந்த சர்ச்சில் இருக்க பார்க்கணும். Because சர்ச்ன்றது காட்ஸ் ஃபேமிலி, தேவனுடைய குடும்பம். ஒரு குடும்பத்துல பிரச்சனை வராம இருக்குமா? வரும், பிரச்சனை வரும், சண்டை வரும். ஆனா பேசி தீர்த்துக்கணும். அங்க இதனால நான் வெளில போறேன்றது ராங். ஓகே, அது இல்லாம சில பேர் வந்து வாழ்ந்துருவாங்க, எனக்கு இந்த மெசேஜ் செட் ஆகல, நான் இதனால இவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதனால வெளியில போவாங்க.
ம்.
நீ சர்ச்ல இருந்துகிட்டே வேற ஒரு ஆர்கனைசேஷன்ல பைபிள் ஸ்டடியில ட்ரைனிங்ல கத்துக்கலாம். இதுக்காக வேற சர்ச்சுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. Church is not only a place of learning. கத்துக்கிறதுக்கு மாத்திரம் சர்ச் கிடையாது, ரைட்? தேவனை குடும்பமா சேர்ந்து ஐக்கியமா சேர்ந்து ஃபேமிலியா சேர்ந்து ஐக்கியமா சேர்ந்து கடவுளை வந்து ஆராதிக்கிறது, கடவுளுக்குள்ள வளர்றது தான் சர்ச்.
அந்த ஐக்கியமா இருக்கிறது. ஃபேமிலிங்க ஃபேமிலியோட இருக்கிறது தான் ஒரு
வெறும் கத்துக்கிறதுக்கு மாத்திரம் வந்து இங்க அவ்வளவுதான் இவரோட சரக்கு தீர்ந்துச்சு நான் அங்க போறேன், அது ராங் கான்செப்ட். எனக்கு ஒரு பாஸ்டர் சொல்றாரு, உன் பிள்ளைக்கு நீ சரியா சோறு போட்டினா அந்த பிள்ளை ஏன் வெளியில போய் சாப்பிட போகுது அப்படின்னு கேட்பாரு.
ஏன்?
இந்த கேள்வியை நான் கேட்டப்ப அப்ப எனக்கு ஒரு தாட் வந்தது. இப்ப நீயே சொல்ல, நீ வந்து உன் பிள்ளைக்கு சரியா சாப்பாடு போடலன்னு வையேன், அது என்ன பண்ணும்? வெளியில போய் சாப்பிடுது. அது
நல்ல புள்ளையா இருந்தா என்ன சொல்லும், அம்மா இது சரியில்ல, இது நீ சரி பண்ணுமா, கொஞ்சம் சரி பண்ணுமா, அப்பதான் நல்லா இருக்குமான்னு சொல்லும்.
It's about relationship. அதையும் கேட்டு நீ சரி பண்ணலன்னா அது இப்போ உன் வீட்டில் சாப்பிட, நான் பெரியப்பா வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன், நான் மாமா வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு போய் சாப்பிடும், ரைட்?
வெளியில சாப்பிட்டுருவேன். அந்த மாரி. ஆமா.
அது தப்பு இல்லை, ரைட்? பட் வேணுன்ட்டே போய் சாப்பிட விடக்கூடாது இல்லை, ஒரு நல்ல அம்மா சாப்பிட விடக்கூடாது. ரெண்டாவது, நல்ல புள்ள சொல்லும், தனக்கு தேவையானது என்னன்னு சொல்லும், அதுக்கேற்ற மாதிரி.
வந்து என்ன மிஸ்டேக் என்ன குறைன்னு சொல்லிட்டேன்னா அதை தீர்த்துக்கலாம் உடனே.
ஸோ பாட்டம் லைன் இதுதான். சர்ச்சு மாதிரி இன்னொரு சர்ச்சுக்கு போகலாமான்னா டாக்டரின் சரியில்லைன்றதுக்காக போகலாம். இவங்க தப்பான டாக்டரின், ஒருத்தர் வந்து கிரேஸ் மட்டுமே பேசுவார், ஒருத்தர் வந்து ப்ராஸ்பரிட்டி மட்டுமே பேசுவார், ஒருத்தர் வந்து கண்டிப்பு நியாய தீர்ப்பு அது மட்டுமே பேசுவாரு. அந்த இதெல்லாம் இந்த மாதிரி டாக்ட்ரினல் சரியான பேலன்ஸ்டு டாக்டரின் கொடுக்கல, சரியான டாக்டரின் பேசல அப்படின்னும் போது, பைபிளுக்கு புறம்பா பேசுறாங்கன்னும் போது நீ வெளியில போகலாம். ஒரு சர்ச் ஊழியம் செய்யாம இல்லைன்னா சரியான வகையில செயல்படாம இருக்கு, இதுல எனக்கு செட் ஆகாது, வளர்ச்சி இல்லைன்னு நினைச்சுன்னா நீ வெளியில போகலாம். ஆனா உன்னோட சொந்த விருப்பு வெறுப்புக்காக நீ வந்து சர்ச்சை விட்டு வெளியில போறேன்னா அது உன் தலைதான், உன் தலையில தான் விழும். Right?
கண்டிப்பா.
That is wrong. Okay, இப்போ புரியுதா? இதுதான் மேட்ரு. ஓகே.